ஆஹா. ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கொரு நீதி ஆகும சொல்லையா? நீ ஆயிரம் ஆயிரம் சாஸ்திரம் படிச்சும் அறிவே இல்லையா? சற்றேனும் அறிவே இல்லையா? ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கொரு நீதி ஆகும சொல்லையா? நீ ஆயிரம் ஆயிரம் சாஸ்திரம் படிச்சும் அறிவே இல்லையா? சற்றேனும் அறிவே இல்லையா? கண்ட பெண்களை கொண்டவள் போலே கருதுவான் ஆண் பிள்ளை. கண்ட பெண்களை கொண்டவள் போலே கருதுவான் ஆண் பிள்ளை. எனினும் கல்லானாலும் கணவன் என்றே கலங்கணும் பெண் பிள்ளை, என்னாலும் கலங்கணும் பெண் பிள்ளை. இந்த ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கொரு நீதி ஆகுமோ சொல்லையா? நீ ஆயிரம் ஆயிரம் சாஸ்திரம் படிச்சும் அறிவே இல்லையா? சற்றேனும் அறிவே இல்லையா?